கம்யூனிசத்தின் தந்தை என அறியப்படும் கார்ல் மார்க்ஸ் அறுபத்து நான்கு வயதில் இந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த போதுதான் மரணித்தார். தற்போது ஜெர்மனியின் ட்ரியர் நகரத்தில் மார்க்ஸ் வாழ்ந்த வீட்டில் இது பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் ட்ரியர் மண்ணின் மைந்தனாக கொண்டாடப்படும் கார்ல் மார்க்ஸ் இந்த வீட்டில் சுமார் ஒன்றரை ஆண்டுகள் வசித்து வந்தார். மார்க்சின் இருநூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு புதுப்பிக்கப்பட்ட இந்த அருங்காட்சியகத்தில் அவர் பயன்படுத்திய கைக்கடிகாரம், கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையின் முதல் பிரசுரம் என பல பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அருங்காட்சியகத்தை ஜெர்மனியின் எஸ்பிடி கட்சியும் Friedrich Ebert Karl Marx house அறக்கட்டளையும் இணைந்து நிர்வகித்து வருகிறது. அருங்காட்சியகத்தின் இயக்குநர் எலிசபெத் நோய் கூறுகையில், இந்த அருங்காட்சியகம் மார்க்சின் பொது வாழ்க்கையை மட்டும் வெளிப்படுத்துவதல்ல, மாறாக அவரது மனிதநேய முகத்தையும் காட்டுவதே எங்கள் நோக்கம். நாங்கள் மார்க்சின் தனிப்பட்ட வாழ்க்கையையும் வெளிப்படுத்துகிறோம். அதில் அரிதான முதல் பதிப்பு நூல்கள், அவரது தனிப்பட்ட கடித பரிமாற்றங்கள் எல்லாம் அடங்கும் என்றார். ஜெர்மானியர்கள் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள், குறிப்பாக சீனர்கள் கார்ல் மார்க்ஸ் அருங்காட்சியகத்தை அதிக அளவில் பார்வையிடுகின்றனர்.
Eh, era, ella se vendía como que.
ஆண்டுதோறும் இங்கு வரும் சுமார் எழுபத்தைந்தாயிரம் பார்வையாளர்களில் மூன்றில் ஒரு பங்கு சீனர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கார்ல் மார்க்சின் பிறப்பு சான்றிதழ் இந்த அருங்காட்சியகத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பது ஒரு கூடுதல் சிறப்பு. உங்களிடம் அறிவொளி இருந்தால் அதை காட்டுங்கள், அந்த தீபத்தில் மற்றவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றுக்கொள்ளட்டும் என்று கூறிய கார்ல் மார்க்ஸ் இன்றும் இந்த அருங்காட்சியகத்தின் வழியாக அறிவு தீபமாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறார்.